ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Aadhaar கார்டில் ஒரு புது அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம Aadhaar கார்டை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் போயிட்டு வெரிஃபிகேஷனுக்காகவோ அந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இப்போ அந்த மாதிரிலாம் தர தேவையில்ல. ஒரு புது புதுசாக டிஜிட்டல் முறையில் ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹோட்டலோ இல்லை சிம் கார்டு வாங்குறதா இருந்தாலோ இல்லை லோன் வாங்குறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து அவங்க கேட்குறது வந்து Aadhaar card மட்டும்தான். அந்த Aadhaar கார்டு ஜெராக்ஸையோ இல்லை Aadhaar கார்டு காட்டி அவங்க நம்பர் எழு எழுதி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அவங்க மோசடி பண்ண நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு டிஜிட்டல் முறையில் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காகவும் அப்புறம் வெரிஃபை பண்ணுறதுக்காகவும் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கியூஆர் கோடு மூலமாகவும் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு மூலமாக பண்ணுறது. அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். மூணாவது சொல்லி பார்த்தீங்கன்னா U I D A I app அது இருந்தாலும் போதுங்க, உங்கள் Aadhaar கார்டை வெரிஃபை பண்ணிக்கலாங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா இதுக்காக சோதனை செஞ்சிட்ருக்காங்க, டெஸ்ட் செஞ்சிட்ருக்காங்க. அப்புறமா இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா இடத்துலையும் வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட அனுபவத்தையும் இந்த ஆப் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.